ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்டன் வீடியோங்க. இன்றைக்கி நர்சரி போயிருந்தேன், அதை பார்க்கலாம் வாங்க. செடி வாங்கினோம் இன்றைக்கி, அதனால் உங்களுக்கும் காட்டலான்ட்டு இதை நான் வீடியோவை எடுத்தேங்க. இது வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வேலையாக போயிருந்தேங்க. அங்கே வந்து வர வழியில் ஒரு நர்சரி பார்த்தேங்க. சூப்பராக இருந்ததுங்க நர்சரி. எல்லா பூவும் இங்கே கிடைக்கிது, எல்லா பழ மரங்களும் இங்கே கிடைக்கிதுங்க. நல்ல ஒரு வைபாக இருந்தது. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோவை எடுத்தேங்க. ஊட்டி கண்காட்சி ரோஸு நான் பார்த்தேங்க. அந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய ரோஸு, பெரிய பெரிய பூவு, நல்லா அழகான வெரைட்டிங்க. அதனால் எனக்கு ரோஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சரி உங்களுக்கும் இந்த வீடியோவை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேங்க. உண்மையிலே இந்த ரோஸுங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நானும் வீட்டில் வச்சுருக்கேங்க. ஒரு 30 கலருக்கு வச்சுருந்தேன் முதல்ல. ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரோஸு கலெக்ஷன் வீடியோ நிறைய காமிச்சிருப்பேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் நிறைய செடி போயிடுச்சுங்க. அதனால சரி இப்போ ஒவ்வொரு கலராக மறுபடியும் சேகரிக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலராக வாங்கிட்டு வரேங்க. இப்போ ஒரு 15 கலர் இருக்குங்க, அவ்வளோதான் இருக்குது ரோஸு. அதனால் சரி வாங்கலாம், பழ மரங்களும் வாங்கணும், ரோஸ் செடியும் வாங்கலான்ட்டு இந்த நர்சரி கார்டனுக்குள்ளே போனேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த ரோஸ் செடி. ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ஒரு பெரிய ரோஸை நான் இங்கே தாங்க பார்த்தேன். இங்கேயும் ஈரோடுலேயும் இருக்குங்க நர்சரி. ஆனால் இவ்வளோ பெரிய ரோஸ் நான் பார்க்கலைங்க. நல்லா ஊட்டி ரோஸாட்டம் நல்லா பெரிய பெரிய ரோஸாக இங்கே பார்த்தது எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்ததுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா இங்கேக்கும் அங்கேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா முன்ன பின்ன டிஃப்ரெண்ட் வருதுங்க. இங்கே ஒரு பூ தொட்டியில் இருக்கிற ரோஸு வந்து 150 ரூபா அப்படின்னா அங்கே ஒரு 180 ரூபா வருதுங்க. நாம் கேட்டதுனால 150 ரூபாய்க்கே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் விலை வந்து நம்ம அங்கேக்கும் இங்கேக்கும் ஒரு 10-20 முன்ன பின்ன தாங்க வருது. எல்லா கலெக்ஷனுமே அங்கே இருக்குதுங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுனால நான் எப்போயுமே ஒரு இடம் எனக்கு பிடிச்சது அப்படின்னா அதை நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணலாம் எனக்கு ரொம்ப மனநிறைவுங்க. அதனால் இதை வந்து நான் ஷேர் பண்ண விரும்பினேங்க. மற்றபடிக்கு இது எனக்கு பெரிய இது கிடையாதுங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச வீடியோ, அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. எல்லோ கலரு, அப்புறம் இந்த டபுள் கலர்லாம் பார்த்திங்கன்னா பிங்க் கலரு வேறு லெவலில் இருந்ததுங்க. கனகாம்பரம் கலர் ஆரஞ்சு கலருங்க. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரெட்டும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. வயலட் கலரில் நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இதிலே வந்து இந்த கொட்டைப்பூவெலாம் இருக்குதுங்க. அதாவது விதை அதிகமாக இருக்கும், இதழ் கம்மியாக இருக்குங்க. அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி இதழ் நிறைய இருக்கிற ரோஸாக பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா நிறைய பூ வைக்கிதுங்க. இது என்னுடைய சஜஷனுங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா இந்த காகிதப்பூ எல்லாமே இருக்குதுங்க. காகித பூனா எல்லா கலர்லேயும் வச்சுருக்குறாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு பூ மட்டும்தான் வேணும், கலர் கலராக மாடியில் பார்க்கறதுக்கு பூ மட்டும்தான் வேணும்னா அழகாக இதை சஜஷன் பண்ணலாங்க. அவ்வளோ கலர்ஸ் இருக்குதுங்க இதில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாடி தோட்டத்தில் அழகுக்கு வைக்கிற செடிங்க. அழகுக்குன்னே இது வளர்த்துற செடிங்க இதெல்லாம். நாட்டு ரோஸு, பழமரங்க, குரோட்டன் செடி எல்லாமே நல்லா அழகாக இருந்ததுங்க. எல்லாம் ஹெல்த்தியாக நல்லா பெரிய செடியாகவும் இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அதுதான் எனக்கு இங்கே ஆச்சரியமான ஒரே விஷயங்க. நல்லா செடிங்க நல்லா பெரிய பெருசாக ஹெல்த்தியாக நம்ம வளர்த்துறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. அதனால் இது பெருசாக வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா அது பார்க்க நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. இது நல்லா பெரிய செடியாகவே இருந்ததுங்க. நிறைய சின்ன செடிங்களும் இருக்குதுங்க, பெருசும் இருக்குது. கலந்து தான் வச்சுருக்காங்க. சின்ன செடி வந்து ஒரு ரேட்டுங்க, பெரிய செடி ஒரு ரேட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன அழகான கலர்னு தெரியுமா? இந்த நாராயண கோயிலுக்கு அந்த அந்த வேட்டி கட்டுவாங்க பாருங்களேன், அந்த கலருங்க இது. ஆரஞ்சு கலருக்கும் இல்லாத வெந்தி கலருக்கும் சேராத ஒரு நடுவிதமான கலருங்க. இது பாருங்கள், குரோட்டன் செடி தாங்க. இதுவும் சூப்பராக இருந்ததுங்க செடிங்க. நானும் செடி வாங்கியிருக்கிறேங்க. உங்களுக்கு வந்து கடைசியில் நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசைங்க. ஏன்னா இதில் நிறைய கலெக்ஷன் காட்டியிருக்கேன், நிறைய வெரைட்டி செடி காட்டியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இதை இக்னோர் பண்ண வேண்டாங்க. இது நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க பார்க்க, மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க இதெல்லாம் பார்க்கும்போது. அதனால் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இந்த குரோட்டன் செடிங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எனக்கு எப்பவுமே செடிங்க கார்டன்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்திங்க.
இதெல்லாம் பாருங்கள், என்ன கொத்து கொத்தாக பூ பாருங்கள். பிங்க் கலருங்க இது. வீடியோக்கு உங்களுக்கு இந்த கலரில் தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்ல டார்க் பிங்க்குங்க. வீடியோக்கு ஒவ்வொரு பூ கலர் வந்து வித்தியாசத்தை காட்டுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டேரா பூ மாதிரிங்க, பூரா கலர் கலராக கலர் கலராக. இது குரோட்டன்ஸ் பூங்கெல்லாம் கொத்து கொத்தாக இட்லி பூ மாதிரிங்க. இட்லி பூவிலே பார்த்திங்கன்னா கலருங்க, வெரைட்டிங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பாருங்கள், பூவாட பூ வைக்கிற ஸ்டேஜுங்க இது. இது என்ன பூன்னு தெரியலிங்க, அது காய் மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்கவே எனக்கு இது காமெடியாக இருந்ததுங்க. உண்மையிலே இப்போ கூட பார்த்தா பாருங்கள் எனக்கு சிரிப்பு வருது. அது நேர்லேயும் நான் ரொம்ப நேரம் சிரிச்சேங்க. இந்த மாதிரி தாங்க அது பூ வைக்கும் பாருங்கள். இலையே பூ மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு செடியை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி வருதுன்னா அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நான் எந்த அளவுக்கு அதை ரசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இது வந்து நான் 2 செடி வாங்கி வச்சேங்க. 2 செடியுமே எனக்கு வந்து அந்த நேரத்தில் நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு இருந்ததுனால நிறையா ஒரு வாரம் தண்ணி ஊற்றாத விட்டு இறந்து போச்சுங்க. டேரா டெய்லி போனால் எல்லா கலர்லேயும் இருக்குதுங்க, அந்த அளவுக்கு கலர்ஸ் இருந்ததுங்க. நல்லா இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குதுங்க, உதறவே இல்லை பூ. நானும் தொட்டு தொட்டு பார்த்தேங்க, உதிருதான்னு பார்த்தேன், உதிரவே இல்லைங்க. நல்லா ஹெல்த்தியான செடி மாதிரி இருக்குதுங்க செடிங்க பார்க்க. ஒவ்வொரு இடம் பார்த்திங்கன்னா நர்சரி பார்த்திங்கன்னா ரொம்பவே டல் அடிக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை வளர்த்துறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. என்ன தான் நம்ம வந்து ஆட்டு எருவு, மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்குன்னு கொடுத்தாலுமே அது அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்த்த முடியறது இல்லைங்க. ஆனால் இங்கே வந்து செடியே நல்லா ஹெல்த்தாக தெரியுதுங்க பார்க்க. அதாவது ஹெல்த்தாக இருக்கிற மனுஷனை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து எங்கே வேணாலும் வளர்த்திடலாங்க. ஆனால் நோயாளியை தூக்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்த முடியுங்களா? முடியாதுங்க. அதனால் இதுவும் அப்படி தான். ஹெல்த்தியாக இருக்கிற செடியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்தும் போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருங்க. அதான் ஹெல்த்தாக இருக்கிற செடியை பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் ஒரு காசு நஷ்டமாகாதுங்க, உங்களுக்கு ஒரு மனநிறைவு. அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நான் இங்கே தாங்க இந்த மாதிரி வெரைட்டிலாம் பார்த்தேன். ஈரோடு நர்சரிலாம் 2-3 நர்சரி போனேங்க. ஆனால் அங்கெல்லாம் கூட இந்த கலெக்ஷன்லாம் கம்மி தான். இந்த மாதிரி வெரைட்டி நான் பார்க்கல. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுனால ஒரு வீடியோ எடுத்தேங்க. டிஃப்ரெண்ட்டாக ரோஸ் மாதிரியே இருக்குதுங்க. இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரோஸ் தான் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் இது ரோஸ் கிடையாதுங்க. நம்ம அரளிப்பூவினுடைய ரகத்திலே இது ஒரு வித்தியாசமான ரகங்க. அரளிப்பூ மாதிரியே இருக்கும், ஆனால் அரளிப்பூ கிடையாதுங்க இது. இதிலே கலர்ஸுங்களும் இருக்குது. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா வேறு விதமாக மெலிசாக சன்னமாக ஒரு அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்ஸு, அவ்வளோ ஒரு மெலிசாக இருக்குதுங்க அந்த பூவினுடைய இதழ்.
அது தொட்டு பார்த்து உணரும் போது தான் நம்மளுக்கு அதை ஃபீல் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தான ரோஸ் பாருங்கள், பட்டன் ரோஸ். இதெல்லாம் வந்து நம்ம பூ கட்டும் போது காக்கணாம்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் வச்சு கட்டும் போது நம்மளுக்கு வந்து அது உள்ளே நடுவு நடுவில் வச்சு கட்டி நம்ம வச்சுக்கும் போது நல்லா இருக்குங்க பார்க்க. இது நான் வாங்கி வச்சு இப்போ மாடியில் இருக்குதுங்க. அதனால் நான் இதை வாங்கலைங்க. கொத்துக்கு கொத்து ரோஸ் என்கிட்ட இருக்குங்க. ஒரு 3 செடி வச்சுருக்கேன். அதனால் அதை வச்சு நான் இப்போ பூ கட்டுறது சரியாக போயிடுது. கனகாமரம் இதெல்லாம் வச்சு கட்டுறதுக்கே சரியாக போயிடுது. அதனால் அதை நான் வாங்கலை. அப்புறம் இன்டோர் பிளான்ட்டும் பாருங்கள், நல்லா அழகழகாக தாமரைப்பூ தாமரைப்பூ மாதிரி. இது ரொம்ப நானும் வாங்கி வச்சேங்க. இதுவும் அப்படி தாங்க. தண்ணியில் வச்சாலும் இறந்துருச்சுங்க, மற்ற மண்ணில் வச்சும் இறந்துருச்சுங்க. அதனால் இந்த செடி நான் வாங்கலைங்க. இது பார்க்க மட்டும்தான் நம்மளுக்கு அழகாக தெரியுது. நம்ம வீட்டில் வந்து வளர்த்த முடிய மாட்டேங்குதுங்க இந்த செடியை. இது நல்லா வருங்களா அப்படின்றது யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இதை பற்றி ஒன்றும் ஐடியா கிடையாதுங்க. ஏன்னா இது நான் 2 டைம் வளர்த்திட்டு விட்டுட்டேங்க. தாமரைப்பூ மாதிரி அழகாக இருக்கே பார்க்கறதுக்குன்னு தான் நானும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வளர்த்தேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே வாடவே வாடாதுங்க. தண்ணி இருந்தாலும் இல்லைனாலும் இப்போ மண்ணில் வச்சு வளர்த்துறாங்க. நான் வாங்கும் போது தண்ணியில் இருந்துச்சுங்க. இதெல்லாம் தண்ணியில் வாங்கினேங்க. இப்போ வந்து மண்ணிலே வளர்த்தி அதை பார்க்குறாங்க. அதனால் இப்போ வாடவே வாடாதுங்க. இருந்தாலும் நான் இந்த செடியில் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பாததுனால நான் அமைதியாக வந்துட்டேங்க. இந்த செடி நான் வாங்கலை. களிச்செடி மாதிரியே இது கத்தரை, சோத்து கத்தரையுடைய பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இது என்ன அழகாக படிக்கட்டு படிக்கட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க பார்க்க. நிறைய வெரைட்டிங்க செடிங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க பார்க்க. இதெல்லாம் கத்தாழையுடைய சோத்து கத்தாழையுடைய ரகங்க இதெல்லாம். இப்போ எப்படி காகித பூனுடைய ரகம், அப்புறம் அரளிப்பூனுடைய ரகம், டேலியா பூ, அந்த மாதிரி எதுவும் ரகனுடைய வெரைட்டி வந்து ஒன்று தாங்க. ஆனால் அதனுடைய குரோட்டன்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இதுவும் அந்த கத்தாழை சேர்ந்த ரகங்கள் தாங்க இவ்வளவும். மறுபடியும் ரோஸ் வெரைட்டிக்கு வந்துட்டுங்க. ரோஸ் கலெக்ஷன்ஸு செடியை வாங்கலாம்னு சொல்லி மறுபடியும் ரோஸ் செடிக்கே வந்துட்டேன். அப்படியே பார்த்துட்டு வாங்க நீங்களும். ஏன்னா நான் வந்து பழ மரங்களை தேடிட்டு இருந்தேங்க. காயோடு எதுனா இருக்கா, பழங்களோடு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் தேடிட்டு இருந்தேங்க. எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்ததுங்க இதெல்லாம்.
நாட்டு ரோஸ் செடிங்களும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா பெரிய பெருசாகவே வச்சுட்டு இருந்தாங்க. நாட்டு ரோஸ் ரகம் பயங்கரமாக இருந்ததுங்க. பன்னீர் ரோஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாசங்க, நல்ல வாசம். பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். காம்பினேஷன் வேறு லெவலுங்க. இதெல்லாம் பார்க்கறது போது ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க பார்க்க. நல்லா செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் ஹைட்டாக இருக்குங்க. ஒரு இடத்துல நர்சரியில் பார்த்திங்கன்னா ரொம்ப குள்ளியாக குட்டையாக இருக்குங்க, அதில் ரோஸ் இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லைங்க, நல்லா ஹைட்டாக இருக்குதுங்க செடி. ஹைட்டாக நல்லா வளர்த்தியாக பெரிய பெரிய மொக்காக இருக்குதுங்க. அதுதான் எனக்கு இந்த செடியில் ரொம்ப பிடிச்சதுங்க. இதுதான், அதனால தான் அந்த செடியை நான் வாங்கலாம்னு முடிவு பண்ணேன். நல்லா பெரிய பெரிய ரோஸுங்க. நான் ஊட்டிக்கு அடுத்தது இங்கே தாங்க பார்த்தேன். அந்த அளவுக்கு நல்லா பெரிய ரோஸ். ஊட்டி கம்பேர் பண்ணும்போது சைஸ் இது கொஞ்சம் சின்னது தான் இருந்தாலும் இவ்வளோ பெருசு நான் இங்கே தான் பார்த்தேன். வேறு எங்கேயும் நர்சரியில் பார்க்கல. ஒரு வேளை கோயம்புத்தூருடைய கிளைமேட் கொஞ்சம் ஜிலு ஜிலுப்பு தாங்க. ரொம்பவே ரொம்ப அங்கே வெயில் ஓவராக அடிக்காதுங்க. ஈரோடு கம்பேர் பண்ணோம்னா கோயம்புத்தூர் கொஞ்சம் கம்மி தாங்க வெயில். அதனால் இப்படி இருக்குமோன்னு ஒரு எனக்கு இதுதான் சந்தேகம்தாங்க. ஏன்னா கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா பூ கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பெரு பெருசாக வைக்குங்க. ஓவர் வெயிலும் இல்லாத, ஓவர் மழையும் இல்லாத, ஓவர் பனியும் இல்லாத இருக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ நல்லா பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஈரோடெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் ஓவர் தாங்க. என்ன தான் பக்கமே இருந்தாலும் ஆனால் அந்த வெயிலினுடைய தாக்கம் இங்கே ஜாஸ்தி தாங்க. அப்படியே பார்த்துட்டு வாங்க. கலர்ஸ் நல்லாயிருக்கு பார்க்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் இந்த ரோஸ். நான் என்ன கலரை வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் கடைசியாக உங்களுக்கு காட்டுறேங்க. நானும் வாங்கியிருக்கிறேங்க. ஒரு 5 கலர்ஸ் வாங்கியிருக்கேன். பழமரம் வாங்கியிருக்கேன். என் மகனை வீடியோ எடுக்க சொன்னேங்க. அவன் சுற்றி சுற்றி ஒரே இடத்துல நின்றுட்டுருக்கிறாங்கிறது வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுதுங்க. நல்லா பழமரம் நிறைய இருந்துச்சுங்க. அவன் அந்த பக்கம் போக காணோம், ரோஸ் செடியிலே நின்றுட்டுருக்கிறான். இங்கே பாருங்கள், இதுதான் நான் வாங்கின கலருங்க. ரெட்லேயே இது பட்டு மாதிரி இருக்குங்க, வெல்வெட் மாதிரி இருக்குதுங்க இந்த ரோஸ். நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ஆனால் பார்க்க வீடியோவில் பார்க்க ரெட்டு மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் இது வெல்வெட் ரோஸுங்க. அதாவது வெல்வெட் மாதிரியே இருக்குதுங்க அந்த ரோஸ். இது வந்து ஒயிட்டும் பிங்க்கும் கலந்ததுங்க. இது இப்போயே 10 மொக்கு இருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு நஷ்டம் கிடையாதுங்க. ஒரு ரோஸ் 10 ரூபான்னு போட்டிங்கன்னா கூட 10 ரோஸ் 100 ரூபா கணக்கு வந்துடுதுங்க. அதனால நம்மளுக்கு நஷ்டம் நல்லா பெரிய செடியாக இருக்கிறதுனால நான் எனக்கு பிடிச்சி எடுத்ததுங்க.
நல்லா ரோஸு ரகம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தாகவும் தெரிஞ்சதுங்களா, அதனால் சரி எடுத்துகிட்டு வந்தோங்க. இந்த கலர்ஸ் என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் அந்த ரோஸ் நல்லா பெருசாக இருக்கேன்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இந்த கலர்ஸு என்கிட்ட இருந்தது இப்போ இறந்துருச்சுங்க. அதனால் இந்த கலரை எடுத்துகிட்டு வந்தேன். இது பிங்க்குங்க, லைட் பிங்க்கு, டார்க் பிங்க் இல்லைங்க, லைட் பிங்க்கு. இது கனகாம்பரம் கலருங்க, ஆரஞ்சு கலரு. இதுனா அற்புதமாக இருந்துச்சுங்க கலர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க இது. இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி தாங்க. இது செடியே சரியாக ஹெல்த்தாக வர்றதில்லைங்க. வாங்கி வச்சோம்னாலும் சரியாக வர்றதில்லை. இந்த முறை செடி பெருசாக இருக்கேன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒயிட் ரோஸுங்க. ஒயிட் ரோஸு எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. நம்ம இதில் கலர்ஸ் கூட பண்ணி நம்ம தலையில் எந்த சேரீ கட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலர்ஸாகவும் இந்த ரோஸை பண்ண முடியுங்க. அதனால இந்த ஒயிட்டை வாங்கிட்டு வந்தோங்க. இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த கலர் சேரீ கட்டுறோமோ அந்த கலர் நம்ம பண்ணிக்கலாங்க. அது இது வந்து அத்திப்பழங்க. இது என்னவோ ஒரு வெளிநாட்டு பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேங்க இப்போ. ஆனால் அந்த ரகத்தினுடைய அத்திங்க இதுன்னாங்க. ஆனால் பார்க்க நம்ம ஊர் அத்தி மாதிரி தான் இருக்குது. இது வந்து கொய்யா செடிங்க. கொய்யா செடி வச்சுருக்குங்க. ஆனால் பெரிய செடி ஆகி இன்னும் காய் ஒன்று ரெண்டு தான் விடுதுங்க. இது கொஞ்சம் நிறைய வெரைட்டி காய் இருந்ததுங்க சின்ன செடியிலே. அதனால் நான் வந்து சரி இன்னொரு செடி வாங்கி வைக்கலான்னு சொல்லி ஒரு செடி வாங்கிட்டு வந்தேங்க. ஆல்ரெடி ரெண்டு செடி இருக்குங்க. பெரிய கொய்யா ஒன்று, வெள்ளை கொய்யா ஒன்று, சிகப்பு கொய்யா ஒன்று வச்சுருக்குங்க. ஆனால் இது வந்து சின்ன செடியிலே காய் அதிகமாக இருக்குதேன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தோங்க. இது வந்து நவாப்பழம். நவாப்பழமும் வச்சுருக்குங்க. அது ஒன்றும் காய்ப்பு வரல அப்படின்றதுனால இன்னொரு செடி வாங்கிட்டு வந்தோங்க. இது வந்து பூ பாருங்கள் வச்சுருக்கு. அதனால சரி பார்க்கலாம், இது பூ எடுக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோங்க. நவாப்பழம் பெரிய ரகங்க இது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you. Support my வீடியோங்க.